ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார்த்திகை ஒன்று. எல்லோரும் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்க எல்லாம் மேக்ஸிமம் இன்றையிலேருந்து போ போட ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நாங்களும் இன்னையிலேருந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டே நாற்பத்தெட்டு நாள் விரதத்துக்கு வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து போட்டிருக்காங்க. இன்றைக்கி போட்டிருக்கேன். இன்றைக்கி சாமி கும்பிட்டுட்டு சாமிக்கு விரத சாப்பாடு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வீடியோ போட்டு டூ டேஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால் வீடியோவே போட முடியல. அதனால் எங்கள் வீட்டு பின்னாடி இருக்க தோப்பு தான் இது, மாமர தோப்பு. கொய்யா மரம் இப்போ தான் வச்சு ஓரளவு ஒரு வச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மழை பெஞ்சால் காய் பிடிச்சிரும். மா மாமரத்தோப்பு கொய்யா மரத்தோப்பு போட்டிருக்கோம். அப்புறம் வந்து சப்போட்டா பழம் இருக்குது. இப்போ தான் பூ பிடிச்சி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டு போனால் நினச்சி subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.